அண்ணா வணக்கங்கண்ணா. இன்றைக்கி நம்ம சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்க பூமி பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் லேண்டு தேடிருக்கிற பார்ட்டிக்கு அருமையான பூமிங்க. டோட்டல் லேண்ட் ஏரியா 85 சென்ட்டுங்கண்ணா. நல்லா ஊரடியில் வந்துருங்க. மேற்கு வடக்கு கார்னருங்க. தார் ரோடு பேஸ் ஒரு 200 அடிக்கு மேலே வந்துருங்க. தார் ரோடு மட்டத்துக்கே பூமி இருக்குது. பூமி அருமையாக இருக்குதுங்க. நல்ல மண்ணுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிற பார்ட்டிக்கு அருமையான பூமிங்க. இல்லை வாங்கி கை மாற்றணும்னு நினைக்கிற பார்ட்டிக்கு அருமையான பூமிங்க. ஊரடியில் வந்துருங்க. சுற்றி வீடுக தாங்கண்ணா. ஊர் பக்கத்துலேயே வந்துருங்க. பஞ்சாயத்து ஆஃபீஸுங்க, ஸ்கூலு, கூட்டுறவு சொசைட்டி எல்லாமே பக்கத்துலேயே இருக்குதுங்கண்ணா. வாங்கி கை மாற்றணும்னு நினைக்கிற பார்ட்டிக்கு அருமையான பூமிங்க. சுற்றி ஃபினிஷிங் போட்டு ஜம்முன்னு வச்சுருக்காங்கண்ணா. பூமி பக்காவாக இருக்குதுங்கண்ணா. மிஸ் பண்ணிடாதீங்க. இது பார்த்தீங்கன்னா சென்ட்டு ஒரு 60,000 ரூபா சொல்கிறாங்கண்ணா. விலை அனுசரித்து கொடுத்துருவாங்கண்ணா. பார்ட்டி கொஞ்சம் அர்ஜென்ட்டில் இருக்கிறாங்க. பூமி தெளிவாக இருக்குதுங்க. காட்டுக்கார வேலையாக இருக்குதுங்க பூமிங்க. இந்த மாதிரி பூமி வந்து இந்த ஏரியா ஊருக்குள்ளே இந்த பட்ஜெட்டில் கிடைக்க ரொம்ப கஷ்டங்கண்ணா. மொத்த லேண்ட் ஏரியா 85 சென்ட்டுங்க. சென்ட்டு வெறும் 60,000 ரூபான்னு சொல்கிறாங்கண்ணா. விலை அதுலேயும் குறைச்சி கொடுத்துருவாங்கண்ணா. பூமி பக்காவாக இருக்குதுங்க. இதை பற்றி டீட்டெயிலாக தான் மேற்கொண்டு வேணுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கண்ணா. தேங்க்யூங்கண்ணா.